வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஜெகதீஷ் சார் வந்திருக்கிறாரு. அவர் வந்து நம்ம கிட்ட அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட், கப்பிங் தெரப்பி எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அவருக்கு வந்து சரியான விஷயங்களை நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்க போறாரு. வணக்கம்.
சத்தியமங்கலத்துலேருந்து வரேங்க நான். ரெண்டு வருஷமாக தலை சுற்றல் மயக்கத்தோட ஹாஸ்பிட்டலில் நிறையா பக்கம் போய் பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒன்றுமே கேட்கலைங்க. ரெண்டு வருஷமாக வீட்டில் ஏதோ சும்மா இருந்தேங்க. வேலைக்கும் போக முடியல, நடக்கவும் முடியலைங்க. டூ வீலரு எதுவும் ஓட்ட முடியலைங்க. அதுக்கப்புறம் தான் யூடியூப் சேனலில் வந்து கேலக்ஸி அக்குபஞ்சர் சேனல் பார்த்து மேடத்தை கான்டாக்ட் பண்ணி நேராக இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேங்க. ஒரு நாலஞ்சு டைம் வந்துங்க, இப்போ தெளிவாக இருக்குங்க.
சரி, ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் வந்து ஜெகதீஷ் சார் வரும்போது பாத்தீங்கன்னா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருட்டிட்டு வருதுங்க, ரொம்ப வந்து காதுக்குள்ள ஒரு மாதிரி சத்தம் வந்துட்டே இருக்குது, தலை சுத்தலா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாரு. அப்போ வந்து நம்ம அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதோட வந்து கப்பிங் தெரப்பின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அப்போ முதுகுல எல்லாம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு நீடில்ஸ் போட்டு அதுல கப்பிங் வந்து கப்பிங் தெரப்பின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணி விடுவோம். அப்போ வந்து அந்த தலை சுத்தல் எல்லாம் அருமையா சரியாச்சு, ரத்த ஓட்டம் எல்லாம் சீராகும், நரம்பு மண்டலம் எல்லாம் எனர்ஜியாக ஆரம்பிக்கும், ஏதாவது ரத்த குழாய்கள் அடைப்பு இருந்தா கூட எடுத்து விட்டுரும். அப்ப பாத்தீங்கன்னா முழுமையா வந்து எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். நம்ம உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை பிரச்சனைகளுக்குமே இந்த அக்குபஞ்சர், கப்பிங் தெரப்பி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணும்போது அருமையா சரியாகிறத பாக்குறோம். அந்த மாதிரிதான் பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்க கொடுக்க அடுத்தடுத்த சிட்டிங்ல ரொம்பவே நல்லா கியூர் ஆச்சு. இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் டபிள்யூஹெச்ஓ அங்கீகரிச்ச மருத்துவம். உலக நாடுகள்ல எல்லாமே இது பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். இதுல சைடு எஃபெக்ட் எதுவுமே வந்துடாது. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டா நம்மளோட கிளினிக் காலையில ஆறு மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் ரெகுலரா இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேர்ல வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்ட்ல acupuncture classes, yoga classes, cupping therapy, Don therapy, foot reflexology அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, சுஜோக் தெரப்பி, ஆரிகுலர் தெரப்பி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாழை இலை குளியல், மண் குளியல், இந்த மாதிரி நிறைய இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் வந்து சொல்லி தந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாழ்ற காலம் ஃபுல்லா நோய்களை பத்தின பயம் இல்லாம இருக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் உதவும். இந்த வகுப்புகள் படிக்கிறதுக்கு வயது வரம்பு கிடையாது. பதினஞ்சு வயசு குழந்தைகள்ல இருந்து அறுபது எழுபது வயசு வரைக்கும் உங்க உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த இடத்துல தொட்டா இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும் இருக்கும். ஆஹ் தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், ரொம்ப எளிமையா இருக்கும். இது இந்த கிளாஸஸ் வந்து சொல்லியும் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதோட வந்து ட்ரீட்மெண்ட்டும் இந்த தெரப்பி எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் உங்களுக்கு வந்து அந்த தலை சுத்தல் அந்த மாதிரி கண் இருட்டிட்டு வர்ற மாதிரி எல்லாம் இருக்கு, இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை சரிப்படுத்துறதுக்கு உண்டான அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இந்த வீடியோல சொல்லித்தரேன். இந்த பாயிண்ட்டை நீங்க ரெகுலரா மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கண் இருட்டிட்டு வர்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் அருமையா சரியாக ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். நம்ம கையில பாத்தீங்கன்னா யூ ஷேப்ல இந்த இடத்துல வளையிற இடத்துல எல்யூ லெவன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்ட்டை வந்து இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்டோம்னா ஒரு மாதிரி மயக்கம் வர்ற மாதிரி இருக்கிறது, கண் இருட்டிட்டு வர மாதிரி இருக்கிறதெல்லாம் அருமையா சரியாகும். எல்யூ லெவன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கு. இதுல வந்து உங்க ஆள்காட்டி விரலை வச்சு ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணி விடுங்க. கிளாக் வைஸ் பண்ணுங்க. கையை மடிச்சு நெஞ்சில வச்சீங்கன்னா இந்த மாதிரி கட்டை விரல் நேர் பேக் சைடு உச்சியில பாத்தீங்கன்னா எல்ஐ லெவன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்ட் வந்துட்டு நமக்கு ஒரு பேலன்ஸ் இல்லாம தள்ளுற மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு புள்ளி. இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து வச்சோம்னா இந்த உச்சியில எல்ஐ ஃபோர் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது வந்து தலைக்கு மூளைக்கு எல்லாமே எனர்ஜி பண்ணும். இதை வந்து இந்த மாதிரி விரிச்சு வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தலை மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாக ஆரம்பிக்கும். இதையும் ஒரு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நான் சொல்லி தந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ரெகுலரா மசாஜ் பண்ணீங்கன்னா இந்த கண் இருட்டிட்டு வர மாதிரி இருக்கிறது, தலை சுற்றல் இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கணபதியில் சொல்லி தந்துட்டு இருக்கிறோம். நீங்க படிக்கிறதுனா நேரடியாக வர்றதுனாலும் வரலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்ல கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த நாட்டுல இருந்தாலும் இந்த வகுப்புகளில் கலந்துக்க முடியும். நம்ம யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம அழுத்தி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ போடும்போது காட்டும். ஏற்கனவே நம்மளோட யூடியூப் சேனல் Galaxy Health Videosல போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதுல நிறைய ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம். அதையும் பார்த்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை நீங்களே சரிப்படுத்திக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.